திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றியே, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றியே. ஆசைப்பத்து. கருடக் கொடியோன் காண மாட்டா கழற்சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேயோ, இருளை துறந்திங்கு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம்பது இருக்க இல்லை கூவி கொள்ளாய் கோவேயோ, எப்பால் அவர்க்கும் அப்பாலா என்னாரமுதேயோ, அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சீவாந்தி மொய்த்தாளு கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவா கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிதன் முகநோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இடைந்த எலும்பு ஊத்தை மிக்க அழுக்கு ஊரல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்தனை நலிய துயருறுகின்றேன் தோத்தம் பெருமானே. உடைந்து நைந்து உருகி உன்னொளி நோக்கி உன் திருமலர்பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடிப்புன்னகத்து புறந்தோல் மூடி அடியேனுடையாக்கை புளியம்பழமொத்திருந்தேன் இருந்தும் இடையாய் பொடியாடி தீவந்தன்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதையோ அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. வைத்தேனாயேன் இங்கு இருக்கையில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் கரியா மலர்ச்சேவடியானே. முத்தா உந்தன் முகமொழி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரணே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. கையால் தொழுதும் கழற்சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அலற்றி அழல் சேமெழுகப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
செடியாராக்கை திறமர வீசி சிவபுர நகர்ப்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களி கூற படிதான் எல்லா பரம்பரனே உன் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சே நாயே ஞான சுடரே நானோ துணை காணேன். பஞ்சேரடியால் பாகத்தொருவாள் பவள திருவாயார் அஞ்சே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.